Bigg Boss சீசன் 9ஓட இன்னைக்கான முதல் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த முதல் ப்ரோமோ ரொம்பவே பயங்கரமா இருந்தது அப்படின்னே தான் சொல்லணும். எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில டாஸ்கோட ஆரம்ப புள்ளி தான் இந்த ப்ரோமோ அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எல்லா சீசன்லையுமே இந்த மாதிரியான டாஸ்க் கண்டிப்பாக இருக்கும். அதாவது ஒரு ராஜாவை வச்சு ஒரு டாஸ்க், இல்லைன்னா அரசாங்கத்தை வச்சு ஒரு டாஸ்க் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான டாஸ்க் தான் இது. ஸோ இந்த மாதிரியான டாஸ்க்ல தான் நிறைய சண்டைகள், நிறைய பிரச்சனைகள் அப்படிலாம் வரும். ஸோ யாருக்கு இந்த ராஜா, யாருக்கு இந்த ராணி கொடுக்குறாங்க அப்படின்றதையுமே வந்து ஒரு முக்கிய விஷயமாலாம் வந்து நம்ம பார்க்கப்பட்டிருக்கோம். ஸோ அந்த வகையில் இந்த வாரம் பிக் பாஸ் சீசன் 9ல இந்த ஒரு டாஸ்க் தான் வருது. இதில் வந்து ரெண்டு டீமாக பிரிச்சிருக்காங்க. கானா ராஜாங்கம், அதுக்கப்புறமா தர்பீஸ் ராஜாங்கம் அப்படின்ற மாதிரி பிரிச்சிருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் தான் போட்டி இருக்க போகுது. அண்ட் போட்டிக்கெல்லாம் நடுவில் யார் யார் எந்தெந்த டீம்ல இருக்காங்க அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்துடலாம். கானா வினோத் அவர்கள் டீம்ல வந்திருக்காங்க ரம்யா, கெமி, நம்ம திவ்யா, அப்புறம் கம்ருதீன் இருக்காங்க, அப்புறம் அமித் பார்கவ் இருக்காங்க, விக்கல்ஸ் விக்ரம் இருக்காங்க, பிரஜன். இவங்க எல்லாருமே கானா சாம்ராஜ்யத்துல இருக்காங்க. இவங்க எல்லாருமே கானா சாம்ராஜ்யத்துல இருக்காங்க. இந்த பக்கம் தர்பீஸ் அவர்களோட சாம்ராஜ்யத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம சபரி இருக்காங்க, சுபிக்ஷா இருக்காங்க, அரோரா, வியானா, கனி, பார்வதி, எஃப்ஜேன்னு இருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு சாம்ராஜ்யத்துல எந்த சாம்ராஜ்யம் ஒரு சிறந்த சாம்ராஜ்யமா இருக்க போகுது அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பா நம்ம எபிசோட் வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. பிக் பாஸ் சீசன் 9ஓட இன்னைக்கான முதல் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த முதல் ப்ரோமோ ரொம்பவே பயங்கரமா இருந்தது அப்படின்னே தான் சொல்லணும். எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில டாஸ்கோட ஆரம்ப புள்ளி தான் இந்த ப்ரோமோ அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எல்லா சீசன்லையுமே இந்த மாதிரியான டாஸ்க் கண்டிப்பா இருக்கும். அதாவது ஒரு ராஜாவை வச்சு ஒரு டாஸ்க், இல்லைன்னா அரசாங்கத்தை வச்சு ஒரு டாஸ்க் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான டாஸ்க் தான் இது. ஸோ இந்த மாதிரியான டாஸ்க்ல தான் நிறைய சண்டைகள், நிறைய பிரச்சனைகள் அப்படிலாம் வரும். ஸோ யாருக்கு இந்த ராஜா, யாருக்கு இந்த ராணி கொடுக்குறாங்க அப்படின்றதையுமே வந்து ஒரு முக்கிய விஷயமாலாம் வந்து நம்ம பார்க்கப்பட்டிருக்கோம். ஸோ அந்த வகையில் இந்த வாரம் பிக் பாஸ் சீசன் 9ல இந்த ஒரு டாஸ்க் தான் வருது. இதில் வந்து ரெண்டு டீமாக பிரிச்சிருக்காங்க. கானா ராஜாங்கம், அதுக்கப்புறமா தர்பீஸ் ராஜாங்கம் அப்படின்ற மாதிரி பிரிச்சிருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் தான் போட்டி இருக்க போகுது. அண்ட் போட்டிக்கெல்லாம் நடுவில் யார் யார் எந்தெந்த டீம்ல இருக்காங்க அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்துடலாம். கானா வினோத் அவர்கள் டீம்ல வந்திருக்காங்க ரம்யா, கெமி, நம்ம திவ்யா, அப்புறம் கம்ருதீன் இருக்காங்க, அப்புறம் அமித் பார்கவ் இருக்காங்க, விக்கல்ஸ் விக்ரம் இருக்காங்க, பிரஜன். இவங்க எல்லாருமே கானா சாம்ராஜ்யத்துல இருக்காங்க. இவங்க எல்லாருமே கானா சாம்ராஜ்யத்துல இருக்காங்க. இந்த பக்கம் தர்பீஸ் அவர்களோட சாம்ராஜ்யத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம சபரி இருக்காங்க, சுபிக்ஷா இருக்காங்க, அரோரா, வியானா, கனி, பார்வதி, எஃப்ஜேன்னு இருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு சாம்ராஜ்யத்துல எந்த சாம்ராஜ்யம் ஒரு சிறந்த சாம்ராஜ்யமா இருக்க போகுது அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பா நம்ம எபிசோட் வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.